ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா Laptop Motherboardல் என்ன இருக்குது, அதாவது பார்த்தீங்கன்னா OVERVIEW பார்க்க போகிறோம். அதுதான் ஒரு motherboard, laptop motherboard. இங்கே வந்து ஃபஸ்ட் ரேம் தான் பார்க்கணும். RAM random access memory two G B இதில் போட்டிருக்கு. ஆனால் இதில் ரெண்டு ஸ்லாட் இருக்குது, நீங்கள் இன்னொரு டூ ஜிபி கூட போட்டுக்கலாம். இப்போ ஒரு Laptop வச்சுருக்கேன் நான். அந்த Laptop பில் வந்து நீங்கள் ஒரு ரேம் தான் போடுற மாதிரி இருக்கும். இது என்ன மதர் போர்டுனா அம்மா Laptop Motherboard தான், பழைய இது ஏசர் Motherboard பார்த்துக்கோங்க. ரேமு, ரேம்க்கு அடுத்து பார்க்க வேண்டியது ரேம்க்கு அடுத்து பார்க்க வேண்டியது ப்ராசஸரு. ப்ராசஸரில் அந்த உள்ளே இருக்கிறது தான் ப்ராசஸரு, வெளியில் இருக்கிறது வந்து கூலிங் கூலிங் ஃபேன் போட்டிருக்கோம். இதில் வந்து மூணு ஸ்க்ரூ அப்படியே போட்டு கூலிங்க்காக வச்சுருக்கோம். அது கூலிங் ஃபேன், பார்த்துக்கோங்க கூலிங் ஃபேன். இது வந்து ப்ராசஸர். ப்ராசஸருக்கு அடுத்து அடுத்து என்ன பார்க்கணும்னா இந்த பேட்ரி கனெக்ட் பண்ணுற பின்ஸு. இது வந்து பேட்ரி கனெக்ட் பண்ணுறது. இது சார்ஜ் போடுற cable, battery pins and charge cable. இதில் வந்து உங்கள் டிஸ்பிளே தான் வரும், Laptop ஸ்க்ரீன் டிஸ்பிளே. அடுத்து இப்படியே வந்தோம்னா என்ன இருக்குது, ஆ இங்கே இருக்கும். இங்கே வந்து ஹார்ட் டிஸ்க் கனெக்ட் பண்ணுறது. இது வந்து டிவிடி கனெக்ட் பண்ணுறது. இது என்னன்னு தெரியல, சும்மா பேட்ரி தான், குட்டி பேட்ரி. ஸோ பழசுலாம் இருக்குல்ல அது. இதில் இப்போ வேறு என்ன இருக்குன்னா இங்கே என்னமோ இருக்குது, அது பிசிஐ ஸ்லாட்டுன்னு நினைக்கிறேன். பிசிஐ ஆனால் நான் பார்த்த வரைக்கும் இப்படி இருக்காது, அது என்னன்னு சரியா தெரியல. தெரிஞ்சிச்சுன்னா நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். அடுத்து என்னன்னு தெரியல அவ்வளோவா. சரி, அடுத்து இதில் வேறு என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த பெரிய மெமரி கார்டு போடுறது ஒன்று, பெரிய மெமரி கார்டு போடுறது. அப்புறம் மைக்கும் மைக் அண்டு இது கனெக்ட் பண்ணுறதுக்கு ரெண்டு இது கொடுத்துருக்காங்க, ஸ்பீக்கர் கனெக்ட் பண்ணுறதுக்கும். அப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா விஜிஏ, அப்புறம் லேன், அப்புறம் யூஎஸ்பி இருக்குது. இங்கே கூலிங் ஃபேனுடைய அந்த இது கொடுத்துருக்காங்க. அடுத்து ஓகே, ஃபுல்லாக பார்த்தாச்சு. இங்கே முன்னாடி ஃபுல்லாக பார்த்தாச்சு. இப்போ பின்னாடி திருப்பி பார்க்கலாம். பின்னாடி திருப்பி பார்த்தா நல்லா கணக்கு தெரியுது இதுதான். இங்கே இது ப்ராசஸோடைய ப்ராசஸர் மாட்டினதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். இங்கே வந்து Laptop லேயே வர keyboard and touch pad connect பண்ணுறது இங்கே ஆ இந்த இருக்குது. இது வந்து சுவிட்சு, நீங்கள் அமுக்கிற பவர் பட்டன் அது. இது வந்து Laptop லேயே வர ஸ்பீக்கர் வந்து கனெக்ட் பண்ணுறது. ஓகே, இது ஃபுல்லாக பார்த்தாச்சு. இந்த மதர் போர்டில் எல்லாமே ஃபுல்லாக பார்த்தாச்சுன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். Thank you.